Taste Daily. Taste the Daily.
ஆனால் இந்த மாநாடை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டி மாநாட்டை விட ஒரு பெரிய ஒரு மாஸ் காட்டக்கூடிய மாநாடாக தான் இருக்கும் கண்டிப்பாக.
ம்.
அந்த கூட்டம்லாம் வாக்குகளாக வருமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி.
ம்.
அப்ப தனித்து விடப்பட்டார் விஜய்ங்கிறதான் இப்போ உள்ள யதார்த்தமான உண்மை.
ம்.
அதுதான்.
ம்.
விஜயோடு கூட்டணி சேருவதற்கு தமிழ்நாட்டில் கட்சி இல்லை.
யாருமே இல்லை.
இப்போ எதை நம்பி இவங்க தேர்தல் களத்துக்கு போறாங்க?
இந்த ஆதவ் இருக்காரு, நிர்மல் இருக்காரு, யாருமே இல்லைங்கிறீங்க.
இல்ல, அதை இருக்கிறாருன்னா எத்தனை தேர்தலை சந்திச்சிருக்கிறார் யோசிச்சு பாருங்க. இந்த மரத்து மேலே நின்றவன் வைரம் மிச்சவன்லாம் வந்து எம்எல்ஏ எம்பி ஆகி எம்எல்ஏ சட்டமன்றத்துக்கு போனால் என்ன நடக்கும்?
ம். ம். ம்.
ஒரு வெயிட்டை காட்டுறதுக்கு எல்லா கட்சிகளும் தேர்தலுக்கு முன்னாடி நடத்தக்கூடிய ஒரு சராசரியான மாநாடாக தான் இருக்கும்.
ம். ம்.
கூட்டம் சேரும், அது வாக்குகளாக மாறாது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெகவுடைய தலைவர் இரண்டாவது மாநாடு madurai யில் ஃபிக்ஸ் ஆகி பணிகள்லாம் போய்கிட்டு இருக்கு. இப்போ விவாத மேடைகளில் சமீபத்தில் தவெகவும் பங்கெடுத்துக்கிட்டாங்க ஒரு தனியார் தொலைக்காட்சியில். அது ஒரு ஒரு விதமான போயிட்டு இருந்துச்சு. இப்போ என்னன்னா, இவர் அரசியலுக்கு வந்த நேரம் நிறைய நெருக்கடிகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. அந்த வகையில் தேர்தல் ஆணையமே முறைகேடு பண்ணிருச்சுன்னு சொல்லி ராகுல் ஒரு பக்கம் போராட்டம் பண்றாரு. அதுக்கு ஆதரவாக விஜயுமே அவருடைய கைதுக்கெல்லாம் கண்டனங்கள்லாம் தெரிவிச்சாரு. எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, விஜயினுடைய அரசியல் வந்து எப்பயாவது ஒரு நாளைக்கு வெளியில் வந்து பேசிட்டு திருப்பி கூண்டுக்குள்ளே போய் அடைஞ்சிக்கிற ஒரு பஞ்சார கூலி, பஞ்சாரத்தில் அடைச்சி வச்சிருக்கக்கூடிய ஒரு கோழி குஞ்சு மாதிரி தான்.
ம். ம்.
திறந்து விட்டால் எப்பயாவது வந்து வெளியில் வந்து மேய்ஞ்சிட்டு திருப்பி கூண்டுக்குள்ள அடைஞ்சிக்கிறோம். அந்த மாதிரி தான் விஜயினுடைய அரசியலாக இருக்குது. இப்போ இரண்டாவது மாநாடு madurai யில் போட போகிறாங்க. அது ஒரு பிரம்மாண்டமான மாநாடு. ஒரு பெரிய ஒரு 50 லட்சம் 30 லட்சம்னு அவங்க ஒரு கால்குலேஷன் சொல்கிறாங்க.
ம்.
madurai யில் ஓரளவுக்கு பெரிய கூட்டத்தை கூட்ட முடியும்.
ம்.
ஏன்னா madurai சிட்டி தான். அந்த madurai யை பொறுத்த வரைக்கும் சுற்றி கிராமங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சிட்டி, மேஜர் சிட்டி.
ம். ம்.
ரெண்டாவது சவுத் தமிழ்நாடுக்கு ஃபுல்லாகவே அது ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி.
ம்.
அதனால அந்த பக்கம் கிராமங்கள் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு நாள சினிமா ஒரு தாக்கம் உள்ள ஒரு ஊர்.
ம்.
பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாருக்குமே ரசிகர் மன்றம் இருக்கும். ரசிகர் மன்றம் இல்லாத ஆளே இருக்காது.
ஆளே madurai யில் இருக்காங்க.
அந்த மாதிரி ஒரு ஒரு கலகலப்பான ஒரு அந்த ஊரில் ஒரு மாநாடு போடுறப்ப கண்டிப்பாக ஒரு பெரும் கூட்டத்தை சேரும்.
ம். ம்.
அந்த கூட்டம்லாம் வாக்குகளாக வருமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி.
ம். ம்.
ஏன்னா ஒரு நடிகர் விஜயை பார்ப்பதற்காக ஒரு கூட்டம் கூடும். கிராமத்துல இருந்து பார்க்கக்கூடிய மக்கள் மற்ற ஆட்கள்லாம் வந்து பார்ப்பாங்க, ஒரு பெரும் கூட்டம் சேரும்.
ம்.
ஆனால் இது வந்து வாக்குகளாக போகுமாங்கிறது பெரிய கேள்விக்குறி.
ம். ம்.
ஆனால் இந்த மாநாடை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டி மாநாட்டை விட ஒரு பெரிய ஒரு மாஸ் காட்டக்கூடிய மாநாடாக தான் இருக்கும் கண்டிப்பாக.
ம். முதல் மாநாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்துச்சு, உயிரிழப்புலாம் நடந்துச்சு, தண்ணி இல்லை, அந்த இது இல்லைன்னு சொல்லி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. ரெண்டாவது வந்து மாநாடு ஆரம்பித்த நேரமே வந்து தாமதமாக இருந்துச்சுங்கிற ஒரு விமர்சனங்கள்லாம் தொடர்ந்து வந்துட்டு இருந்தாலும் அது ஓரளவுக்கு வெற்றியாக முடிச்சுட்டாங்க. இப்போ ரெண்டாவது மாநாடுல அதெல்லாம் தவிர்த்துக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இப்போ அரசியலும் 26 தேர்தலும் நெருக்கத்தில் இருக்கனால இந்த மாநாட்டில் என்ன எதிர்பார்க்கலாங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்லை, கண்டிப்பாக அந்த கூட்டணி சம்பந்தமான ஏதாவது விஷயத்தை கண்டிப்பாக விஜய் பேசுவார். ஏன்னா தேர்தல் நேரத்தில் பேசினா தான் அந்த மாநாடு போட்டதுக்கான அர்த்தமே இருக்கும்.
ம். ம் ம்
ஏன்னா மாநாடு சும்மா பேசிட்டு கூடி கலைஞ்சிடக்கூடாது.
ம்
ஏற்கனவே முதல் மாநாட்டில் நான் வந்து ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற விஷயத்தை பேசியிருப்பாரு.
ம் ம்
இந்த முறையில் யாரோடு கூட்டணி அப்படிங்கிறத பேசுவார். ஏன்னா இது வரைக்கும் விஜய்க்கு பார்க்குறப்ப திமுக கூட்டணி நேரடியாக ஏற்றுக்கிறார்.
ம் ம்
அந்த பக்கம் இருந்து எந்த கட்சி வராது, ஆல்மோஸ்ட் அந்த பக்கம் டோர் க்ளோஸ்டு.
ம்
அதிமுகவும் தவெகவும் தான் கூட்டணியாக இருக்க போகிறதாக பேசிட்டு இருந்தாங்க. அது கூட பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துச்சு.
ம்
இப்போ அந்த டோரும் க்ளோஸ்டு.
ம் ம்
இப்போ விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் வந்து தேமுதிக தான்.
ம்
தேமுதிகவுமே இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க திமுகவோட நெருக்கமாக இருக்கிறாங்க, திமுகவோட பேச்சுவார்த்தையில் இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வருது.
ம் ம் பட் ஆனால் தேமுதிக வந்தாலும் பெரிய அளவில் இம்பேக்ட் ஆகாதுல்ல சார்?
வராது வராது.
ம்
தேமுதிகவுக்கு இப்போ இருக்கக்கூடிய பிரகாரம் பார்த்தா ஒரு 2% அதிகபட்சம் ஒரு 3% ஓட்டு இருக்கும்.
ம் ம்
அந்த 3% ஓட்டும் vijay மாதிரியான ஜூனியராக அரசியலில் விஜயகாந்த் அவர்களுக்கு அரசியலும் சரி சினிமாவிலும் ஜூனியர் தான்.
ம் ம் ம்
தேமுதிக டிவிகேன்னு பார்க்குறப்ப tvk ஜூனியர் தான்.
ம் ம்
அப்போ விஜயை வந்து முதலமைச்சராக ஏற்றுக்கிறதுக்கு பிரேமலதா ஒத்துக்குருவாங்களா, tvk டிஎம்டிகே தலைவர்கள் தொண்டர்கள் ஒத்துக்குருவாங்களாங்கிறதுலாம் பெரிய பெரிய கேள்விக்குறி.
ம் ம் ம்
அந்த கூட்டணி சேர்ந்தா அந்த கூட்டணி ஜெல்லாகுமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. முதல்ல வருவாங்களாங்கிறது சந்தேகம், ஜெல்லாகுவாங்கிறது ஒரு சந்தேகம்.
ம் ம் ஏன்னா பிரேமலதா வேற, நாங்கள் வேற மூணாவது கட்சி தமிழ்நாட்டிலங்கிறது வெளிப்படை சொல்கிறாங்க.
பெரிய கட்சி நாங்கள் தான், ஜெயலலிதாவுக்கு அடுத்து நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி அவங்க டிக்ளேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
அப்போ இது எதுவுமே அங்கே வந்து ஜெல்லாகாது.
ம்
அப்போ தனித்து விடப்பட்டார் விஜய்ங்கிறது தான் இப்போ உள்ள யதார்த்தமான உண்மை.
ம் ம்
அதுதான். விஜயோடு கூட்டணி சேருவதற்கு தமிழ்நாட்டில் கட்சி இல்லை, யாருமே இல்லை, தனியாக இருக்கிறாரு.
யாருமே இல்லை, ம் ம்
இப்போ தனியாக ஒரு தேர்தலை சந்திக்க போகுது ஒரு கட்சி அப்படிங்கும்போது, புதிய கட்சி அப்படிங்கும்போது அங்கே தேர்தல் வேலை செய்த அரசியல் அனுபவம் உள்ள ஆட்களா யாராவது கூட இருக்கிறாங்களா?
ம் ம் ம்
யாரும் இல்லை.
ஆ
இப்போ எதை நம்பி இவங்க தேர்தல் களத்துக்கு போகிறாங்க?
இந்த ஆதவ் இருக்காரு, நிர்மல் இருக்காரு, யாருமே இல்லைங்கிறீங்க.
இல்லை, அதை இருக்கிறாருன்னா எத்தனை தேர்தலை சந்திச்சிருக்கிறார்? நிர்மல் இருக்காருன்னா அவருக்காக கொஞ்சம் அனுபவம் இருக்கு, புசியான ஒரு சின்ன அனுபவம் இருக்கு.
ம்
அவங்க ரெண்டு பேருமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 தொகுதிகளையும் வேட்பாளரை போட்டு பிரச்சாரத்தை பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிட முடியுமா?
ம் ம் இந்த பிரசாந்த் கிஷோருடைய ஆலோசனை இருக்குங்கிறாங்க, ஜான் ஆரோக்கியசாமி இருக்குங்கிறாங்க. இப்போ இவ்வளோ பேர் இருக்காங்களே சார்.
இல்லை, இவங்க கள அரசியல் யாருக்கு தெரியும்? நீங்க சொல்லக்கூடிய பிரசாந்த் கிஷோருக்கோ ஜான் ஆரோக்கியசாமிக்கோ தமிழ்நாட்டினுடைய கள அரசியல் என்ன தெரியும்?
ம் ம்
தமிழ்நாட்டுக்கு ஒரு தெருவுக்கு ஒரு அரசியல் இருக்கு. இப்போ நீங்க அதிமுக திமுக கடந்த இந்த பார்த்தீங்கன்னா அந்த சார் கொண்டு வந்ததுக்கு பிறகு திமுக வீடு வீடுக்கா போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
உங்களுக்கு வாக்குரிமை, வாக்கு சீட்டில் உங்க பேர் இருக்கா, லிஸ்ட்டில் உங்க பேர் இருக்கா, உங்களுக்கு திட்டங்கள் வருதா, எம்எல்ஏ போறாரு, வட்ட செயலாளர் போறாரு, ஒன்றிய செயலாளர் போறாரு, பொதுச் செயலாளர் போறாரு, வீட்டு வீட்டுக்கு போய் அவங்க தேர்தல் வரையும் திமுக ஆரம்பிச்சிருச்சு.
ம் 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 ம்
அவங்க போய் கேட்குறாங்க, திட்டங்கள் உங்களுக்கு வருதா, 1000 ரூபா வருதா, மகளிருக்கு 1000 ரூபா வருதா, மாணவர் மாணவிக்கு 1000 ரூபா.
ம் இல்லை, அதுவுமே ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க தவெக 4 வருஷம் கழிச்சு தேர்தல் நெருக்கத்தில் தானே போய் விசாரிக்கிறீங்கன்ட்டு.
அரசியல் கட்சி அப்படித்தான் செய்யும். நீங்க செய்யுங்க, உங்களுக்கு யார் வேணாம்னா.
ம்
நீங்க அரசியல் கட்சி வேலைகளை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ எதுக்கு எடப்பாடி பழனிசாமி 6 மாசத்துக்கு முன்னாடி பயணம் போறாரு, அப்போ போக தெரியாதா?
ம் ம்
அரசியல் கட்சிகள் தேர்தலுக்கு தயாராவாங்க. நீங்க தயாராக உங்களுக்கு முடியல, உங்கள்கிட்ட ஆள் இல்லை, உங்களுக்கு தெரியாது, அதுக்காக நீங்க வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது.
ம் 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 இப்போ மாநாடு முடிஞ்சு அவரும் சுற்றுப்பயணம் போறாரு விஜயும்.
சுற்றுப்பயணம் எப்படி போறாரு? மக்களை போய் சந்திக்க போறாரா? எம்ஜிஆர் மாதிரி மக்களை போய் சந்திக்க போறாரா?
ம்
இல்லை வேனில் உட்காந்து கை காமிச்சிட்டு போக போறாராங்கிறது தெரியும். ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் மக்களை பார்த்தா தூரமாக தான் நிற்கிறாரு, மக்களோட ஒன்றும் நெருங்கி பழகலை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, அகில இந்திய அளவில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. எந்த பிரச்சனைக்குமே குரல் கொடுக்கல. பீகாரில் கிட்டத்தட்ட 1 கோடி பேர் வாக்களிக்கக்கூடிய உரிமையை இழந்திருக்கிறாங்க. புதிய வாக்காளர் சிறப்பு திட்ட முகாம்னு கொண்டு வந்திருக்காங்க சார், SIRன்னு. இன்னைக்கு இந்தியா முழுவதும் பெரிய பரபரப்பாக இருக்குது. தமிழ்நாட்டில் கொண்டு வர போறாங்கன்றாங்க. தமிழ்நாட்டில் 1 கோடி பேர் புது வெளிநாட்டு வெளி மாநிலத்தவர் சேர்ந்தவர்கள் வாக்காளராக ஆயிருக்கின்றாங்க. இவ்வளோ பிரச்சனை அனகலம் போயிட்டு இருக்கு. இந்தியா கட்சி கூட்டணிகள் எல்லாம் சேர்ந்து 25 கட்சிகள் மொத்தமாக இன்னைக்கு வந்து டெல்லியில் ஒரு பெரிய போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காங்க. எதை பற்றியுமே நான் பேச மாட்டேன். கவின்னு ஒரு பெரிய ஒரு ஆணவ கொலை நடந்திருக்கு, எதை பற்றியுமே பேச மாட்டேன். ஸ்ட்ரைட்டா வந்து முதலமைச்சர் தாங்கிறது என்ன ஒரு படமா சினிமாவா இது? ஒரே பாட்டில் முதலமைச்சர் ஆகிறது. நீங்க அதை கட்சி வேலை செய்யக்கூடிய, களத்தில் அரசியல் வேலை செய்யக்கூடிய ஆட்களே அங்க இல்லையே. இல்லாம இவங்க மொத்தத்துக்கு 234 தொகுதியில முதல்ல வேட்பாளர் எப்படி தேர்ந்தெடுப்பீங்க? இத்தனை சிக்கல் இருக்கு tvk. இதெல்லாமே சிக்கலை காட்டி எல்லாமே சேலஞ்சு. நம்ம சிக்கல்னு சொல்றதை காட்டி எல்லாமே அவங்க சவால்.
இந்த பார்வை வந்து விஜய்க்குமே இருந்திருக்கும்ல சார்.
விஜய் இருந்ததுனால தான் இவ்வளவு தூரம் அமைதியாக கிடக்காரு. விஜய்க்கே தன் மேல் உள்ள ஒரு நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா இந்த மரத்து மேல இருக்கக்கூடிய தம்பிகளையும் வச்சுக்கிட்டு தங்கைகளையும் வச்சுக்கிட்டு சேர தூக்குற நண்பா நண்பிகளை வச்சுக்கிட்டு எப்படி போய் தேர்தல் சந்திப்பீங்க? இந்த சேர தூக்குறவனும் மரத்து மேல நிற்கிறவனும் எம்எல்ஏ எம்பி ஆகி என்ன செய்ய போறான்? அது விஜய்க்கே தெரிஞ்சிருக்கும்ல. இவங்களை யோசிச்சு பாருங்க. இந்த மரத்து மேல நின்றவன் வைரம் மிச்சவன்லாம் வந்து எம்எல்ஏ எம்பி ஆகி எம்எல்ஏ சட்டமன்றத்துக்கு போனா என்ன நடக்கும்? உள்ள உட்காந்து ரீல்ஸ் போடுறாங்க சட்டமன்றத்தில். ரீல் யோசிச்சு பாருங்க. ஒரு கற்பனை நடக்கவே நடக்காது. ஒரு கற்பனை. இந்த மேல மரத்துல இருந்து குதிச்சவன், இந்த வயரை பிடிச்சி இழுத்தவன்லாம் எம்எல்ஏ ஆகி உள்ள போன வச்சுக்க என்ன பண்ணாங்க? சட்டமன்றத்துக்குள்ள ரீல்ஸ் தான் போடுவாங்க. ஃபுல்லா ரீல். இன்ஸ்டா வந்து சட்டமன்றத்துக்குள்ள இன்ஸ்டா ஓடிட்டு இருக்கும். அதுதான் விஜய்க்கும் தெரியும், இந்த தம்பிகளை வச்சுக்கிட்டு மூணு இந்த கரையேற முடியாது. அதனால என்ன பண்ணுவோம், ஒரு நமக்கு ஏதோ ஒரு இதுல கட்சி ஆரம்பிச்சிட்டோம், தேர்தலை சந்திப்போம், அப்புறம் என்ன முடிவு பண்ணுவோங்கிற முடிவுல இன்னைக்கு விஜய்
இரண்டாவது மாநாடு நடத்த போறாங்க, 20 லட்சம் 30 லட்சம் ஆடியன்ஸ் வருவாங்க, தொண்டர்கள் வருவாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. நீங்க என்னமோ இப்படி ஒரு கருத்தை சொல்றீங்க.
இல்ல, எந்த நடிகர் போனாலும் அதில் கூட்டம் சேரும், அதுக்கு ஓட்டா விழுமா? இப்போ நீங்க கிங்காங் கல்யாணத்துல தான் அவ்வளோ கூட்டம். கிங்காரன் கட்சி ஆரம்பிச்சாரா என்ன? கிங்கா கல்யாணம் வீட்டில் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. அதுக்கு நடிகர் எல்லாம் நடிகர் வர்றாங்கன்னு பாக்குறதுக்கு. அப்போ வந்து உடனே கிங்காங் வந்து கட்சி ஆரம்பிச்சான்னு சொல்ல முடியுமா? விஜயை நடிகராக பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் கூடும், அது ஓட்டாவெல்லாம் மாறாது.
ஆனா அரசியல் தலைவரா பார்க்க மாட்டார்கள்.
கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பாக எந்த பிரச்சனைக்கு நீங்க களத்துல இருக்கீங்க?
புதுசு தானே. இப்போ இந்த மாநாடு, இந்த தேர்தலை சந்திச்சதுக்கு அப்புறம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
சரி, ஒரு 5 வருஷம் கட்சி நடத்துங்க, அப்புறம் உங்களை முதலமைச்சர் ஆக்கலாம். ஒரு 10 வருஷம் கட்சி நடத்துங்க.
இல்ல, அதெல்லாம் தெரிஞ்சுதானே சார் அவரு இன்வால்வ் ஆயிருப்பாருங்கிற ஒரு கருத்து இருக்குல்ல.
அவரு வந்து அந்த நம்ம பழைய அந்த நடிகை ஜனநாயகன் ஹீரோயின்ட்டே சொன்னார்ல, 26 தேர்தல் முடிஞ்ச பிறகு நான் வந்து அடுத்த படம் பண்ணுவேன், தேர்தல் முடிவுகள் என்னங்கிற தேர்தல் முடிவுங்கிறது நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது. விஜய் தனிச்சு நின்னார்னா விஜய் நிற்கிற அந்த ஒரு தொகுதியில கூட விஜயால ஜெயிக்க முடியாதுங்கிறது தெரியும். ஏன்னா 10% 15% வாங்குவாங்க அதிகபட்சம் சொன்ன படம். இந்த 10-12% வாங்கி வந்து நீங்கள் வந்து ஒரு சட்டமன்ற தொகுதியிலோட ஜெயிக்க முடியாது. அப்படிங்கும் போது அதை வந்து எப்படி நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க? அப்போ விஜய்க்கு தெரியாதா களத்தில் என்ன நடக்குங்கிறது? விஜய்க்கு தெரியாதா? தேர்தலை போய் சந்திக்கிறது ரெண்டு கட்சிகள் அங்கே திமிங்கலமா ரெண்டு கட்சி இருக்கு, அதிமுக திமுக. அதை மீறி அவர்களை எதிர்த்து அங்கே அரசியல் பண்ணி அங்கே எப்படி ஜெயிக்க முடியும்? ரெண்டாவது, மக்கள் மத்தியில் காமனா மக்கள் மத்தியில் விஜயனுடைய பார்வை எப்படி இருக்கு? எந்த பிரச்சனைக்கும் வர மாட்டேங்கிறாரு, எந்த பிரச்சனைக்கும் வெளியே போக மாட்டேங்கிறாரு, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறாரு.
இவர் எப்படி மக்கள் பிரச்சனைக்கு வருவார், நாளைக்கு ஏதாவது பிரச்சனை எப்படி இவர் போய் அணுகிறது, இதெல்லாம் மக்கள் காமனா தமிழ்நாட்டு மக்கள் பார்ப்பாங்கல்ல.
தொடர்ந்து அதே போல நாம் தமிழர் கட்சிக்கும் தவெகவுக்கும் தொடர்ந்து வார்த்தை போர், சோசியல் மீடியாவில் ஒரு போர் வந்து தொடர்ந்துட்டு தான் இருக்கு. இப்போ சீமான் சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்றப்பையும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, vijay வருவதால என்னுடைய வாக்கு சதவீதம் குறைய போறதில்லை, நான் எங்க கட்சி செத்தே போனாலும் நாங்கள் வந்து தனிச்சு தான் நிற்போம் அப்படிங்கிறத தெளிவாக அவர் சொல்றாரு. அப்போ இதுக்கான வித்தியாசங்களை நம்ம பார்க்க முடியுதுல்ல?
இல்லை, இந்த விஷயத்தில் சீமான் ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கிறார். தனிச்சு அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கிறாரு.
ம்.
நாம் சேர்த்திருக்கிற கூட்டம் கொள்கை ரீதியான ஒரு கூட்டம், அது கண்டிப்பாக சினிமா கவர்ச்சிகளை நம்பி போயிடாது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையில் இருக்கார்.
ம்.
அவருடைய நம்பிக்கை. நம்ம வந்து ஒரு தத்துவத்தை, தமிழ் தேசியம் ஒரு தத்துவத்தை சொல்லியிருக்கிறோம்.
ம்.
நம்ம அரசியல் வேற ஒரு தளத்தில் அந்த தம்பி தங்கைகளை நம்ம ட்ரெயின் பண்ணி கொண்டு வந்துருக்கிறோம்.
ம்.
அவங்க திடீர்னு சினிமா கவர்ச்சி நம்பி அந்த பக்கம் போயிட மாட்டாங்கிற ஒரு கான்ஃபிடன்ட்ல சொல்றாரு.
ம்.
இது ஏறக்குறைய அது வந்து ஓரளவுக்கு தான் வரும், ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தான் இருக்கு.
ம். ம்.
அதே மீறி இந்த புதுசாக வரக்கூடிய வாக்காளர் இருக்காங்க, அந்த 18 முதல் வாக்காளர், முதல் டைம் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸு, அவங்க வந்து அந்த அவங்களுக்கு பெருசாக அரசியல் புரிதலோ வேறு எதுவுமோ அந்த தமிழ்நாட்டினுடைய உரிமைகளோ தேசிய அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தெரியாது.
ம். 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 ம்.
அவங்க vijay அண்ணா அரசியலுக்கு வந்தாருன்னா vijay அண்ணா மாற்றிடுவார் எல்லாத்தையும்.
ம்.
எப்படி சர்க்கார் படத்தில் தீவி தூக்கி போட்டு உடைச்சாரு, அது மாதிரி இந்த நாளை சட்டமன்றத்துக்குள்ள எல்லாரையும் மொத்தமாக கூட்டு போயிடுவார், மலையில் நனைஞ்சிக்கிட்டே பாட்டு பாடிக்கிட்டே கூட்டு போயிடுவார், எல்லாத்தையும் மாற்றிடுவார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அந்த அந்த 18 வயசுல இருக்கக்கூடிய அந்த நண்பா நண்பிகள் வேணால் இருப்பாங்க.
ம். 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 புரியுது. ம். ம்.
அதை தாண்டி சிந்திக்கக்கூடிய நபர்கள், அரசியலை பார்க்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக அந்த பக்கம் போறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம். இல்ல அதே போல சார், இப்ப முதல் மாநாட்டில் நம்ம பார்த்த விஜயையும் இரண்டாவது மாநாட்டில் பார்க்கக்கூடிய விஜய்க்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பெட்டரா இருக்குமாங்கிற ஒரு கேள்வி எதிர்பார்ப்பு இருக்குல்ல?
எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது அவரே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவிச்சிருப்பார். இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பிறகு அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குது, மக்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, நமக்கு எப்படி ஆதரவு இருக்குது, இது வரைக்கும் முதல் கட்சி மாநாடு, முதல் மாநாடு நடந்து ரெண்டாவது மாநாடு வரைக்கும் எத்தனை கட்சி நமக்கு கூட்டணிக்கு வந்திருக்கிறாங்க, நம்ம தனிச்சு என்ன தமிழ்நாட்டில் என்ன நடக்குங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு vijay கெஸ் பண்ணியிருப்பார்.
ம். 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 இல்ல அதுதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இப்ப தெரியுமாங்கிற ஒரு கேள்வி.
பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்குல்ல உங்களுக்கு.
ஆ.
கூட்டணிக்கு நான் பங்கு தர்றேன், நாங்கள் ஆட்சி அமைப்போம் இல்லையா, நாங்களும் கூட்டணிக்கு பங்கு தருவோம் இல்லையா, எங்க கூட வரணும் இல்லையான்னு பாட்டு பண்ணார்.
ம். ம். ம்.
யாரா வந்தாங்களா? யாரா ஒரு கட்சி வந்திருக்கா இது வரைக்கும்? கட்சி ஆரம்பிச்சு 1.5 வருஷம் ஆச்சுல, மாநாடு நடந்து 1 வருஷம் ஆச்சுல, இவ்வளவு பாட்டு பாடினார்ல, எந்த கட்சியா நம்பி போயிருக்கா?
ம். ம்.
ஏன் போல? அவ்வளவுதான்
சார். இப்போ இந்த மாநாடை கொண்டு கூட்டணியை மாற்றக்கூடிய ஒரு சக்தி தவெகவுக்கு கிடைக்குமா? இப்போ ஏன்னா ஓபிஎஸ் ஒரு பக்கம் இருக்காரு, டிடிவி சொல்ற அளவுக்குல இப்போ இல்லை, ஒரு விரிசல் இருக்கிற மாதிரி தெரியுது, தேமுதிகவுடைய பார்வை ஒரு பக்கம் இருக்கு. அப்ப இவங்களெல்லாம் இழுப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமா இருக்கும். அந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்துவார்னு நினைக்கிறீங்க?
இல்லை. அப்படி வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து டிடிவிலாம் வந்து vijay தலைமையை ஏற்றுக்கிட்டு போக மாட்டார்லாம், விஜயா முதலமைச்சர் ஆக்குங்கன்னு சொல்லி டிடிவி தருவார்.
இல்ல ஓபிஎஸ் அவரும் ஒரு பக்கம் இருக்குல்ல.
ஓபிஎஸ் நிலைப்பாடுமே முதல் மேல் பூனை தான். அவர் ஓபிஎஸ்ஸை பொறுத்தவரைக்கும் அவர் 3 முறை முதலமைச்சராக இருந்தவர்.
ம்.
அவர் வந்து vijay முதலமைச்சர் ஆக்கிறதுக்கெல்லாம் பாடுபட மாட்டார்.
ம். ம். ம்.
அவர்கள் நேற்று கிட்டனா நான் vijay முதலமைச்சர் ஆக்கணும்னு, அவர் அதுவாக வாய்ப்பு இல்லை.
ம். ம். ம்.
இப்போ தேமுதிக பொறுத்த வரைக்கும் அவங்க ஜூனியர்னு பார்க்குறாங்க vijay அப்படின்னு.
ம்.
தேமுதிக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டு ஜெயிக்கக்கூடிய கட்சியில் போகிறோம்னா எல்லாம் யோசிப்பாங்க.
ம்.
ஒன்று அதிமுக கூட்டணியில் போகணும், இல்லை திமுக கூட்டணிக்கு போகணுங்கிறதா அவங்களுடைய கோலாக இருக்கும்.
ம். ம்.
அதை விட்டு அதை தாண்டி கீழே vijay முதலமைச்சர் ஆக்கணுங்கிறதுக்கு அந்த கூட்டணிக்கு யாராவது போவாங்களா?
ம்.
நீங்கள் சொல்கிற அந்த 3 கட்சியுமே, டிடிவியாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், டிஎம்டிகா இருக்கட்டும், அந்த 3 கட்சியுமே இந்த 2 ஆப்ஷனை விட்டுட்டு 3வது ஆப்ஷன் எதுக்கு போகிறாங்க?
ம். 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 ம்.
இப்போ ரெண்டு ஆப்ஷனுக்குமே அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ஆல்ரெடி ரெண்டாவது ஆப்ஷன்ல இருக்கிறார் டிடிவி, ரெண்டாவது ஆப்ஷன் வந்து வெளியில வந்திருக்கிறாரு ஓபிஎஸ். இவங்க தேவைப்பட்டா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கக்கூடிய திமுக போவாங்க. அதை விட்டு மூணாவது ஆப்ஷனா இருக்கக்கூடிய tvk எதுக்கு வர போறாங்க? ப்ராக்டிக்கலாக யோசிப்போம், இப்படி எதுக்கு வருவாங்க? 10% 12% வாங்கினா கண்டிப்பாக போனால் அங்கே கரையேற முடியாதுன்னு தெரியும். அப்படிங்கும்போது எப்படி அவங்க நம்பி போவாங்க? அதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்போ இந்த மாநாடுங்கிறது வந்து ஏதோ கட்சி ஆரம்பிச்சிட்டோம், ஒரு தேர்தல் நடத்துகிற ஒரு கூட்டத்தை காமிப்போம், இந்த கூட்டத்தை காமிச்சா அது யாராவது வேற கட்சி நமக்கு வரமாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு வெயிட்டை காட்டுறதுக்கு எல்லா கட்சிகளும் தேர்தலுக்கு முன்னாடி நடத்தக்கூடிய ஒரு சராசரியான மாநாடாக தான் இருக்கும். கூட்டம் சேரும், அது வாக்குகளாக மாறாது.
அதே போல சார், இப்போ முதல் மாநாட்டில் இருந்த அந்த ஆர்வம், அந்த முதல் மாநாட்டுக்கு இருந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஊடகத்திலேருந்துமே அதிகமான எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. ஆனால் இரண்டாவது மாநாட்டுக்கு அந்த அளவுக்கு எந்த வித பெரிய பெரிய அளவுல செய்திகளை பார்க்க முடியல, ஒரு ஆர்வத்தை பார்க்க முடியல, ஊடக தரப்புலேருந்தும் அந்த ஆர்வங்கள் குறைஞ்சிருச்சு. ஏன் சார் இந்த வித்தியாசங்கள் நடக்குது?
இல்லை, எப்பயுமே ஒரு புதிய கட்சி ஆரம்பிக்கிறப்ப, அது நடிகர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறப்ப அது கூடுதலான வெளிச்சம் கிடைக்கும். வெளியிலே வராத ஒருத்தர் வெளியே வந்தாருன்னா பார்க்கத்தானே செய்வாங்க. அப்படிங்கும்போது அதுக்கெல்லாம் ஒரு கூடுதல் வெளிச்சம். சமீப காலமாக அவருடைய செயல்பாடுகள், கூட்டணி சரியாக அமையலை, போற திசை தப்பா இருக்கு, இது பத்தோட பதினொன்னா இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் அப்படின்னு ஊடகங்களே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால பெருசா அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால அதை அவரை விட்டுட்டாங்க. அடுத்து மாநாடு முடிஞ்ச பிறகு தான் அவர் என்ன முடிவு எடுக்க போறாருங்கிறது தெரியும்.
பல்வேறு கேள்விக்கு பதில் தமைக்கு நன்றி சார்.
நன்றி.